ம்
என்னத்தை லஞ்சம் கிஞ்சம் குடிச்சு சாகுறந்தோடு தான் இருந்தேன். நான் சொல்லிக்கிட்டு நான் வெளிநாட்டு இருக்கக்குள்ள யாருமே எனக்கிட்ட வருத்த மாதிரி இதுன்னு சொன்னா நான் அனுப்புறேன் காசு.
சரி, அப்படியெல்லாம் இல்லைக்கா. அது மட்டும் இல்லை, அக்காவினுடைய அந்த கணக்கிலக்கத்தை நாங்கள் வந்து போட்டிருந்தோம். அப்போ நேரடியாக உதவி செய்கிறவங்களும் செய்யுங்க, பிரச்சனை இல்லை. அப்போ என்னோட தொடர்பு கொண்டு உதவி செய்கிறவங்களும் செய்யுங்கண்டு.
உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க இந்த சகோதரர்.
மற்றவங்களுக்கு செய்யற அந்த இது நம்மளுக்கு ஒரு நன்மையை கொண்டு சேர்க்கும் தானே தம்பி.
ஆ நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் கல்லடியில இசைக்கல்லூரிக்கு பக்கத்துல நின்று கொண்டிருக்கிறோம். பக்கத்துல இருக்கிறது அங்கால இசைக்கல்லூரி. இந்த பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இந்த வீதியில வந்து நிறைய வாத்திய கருவிகள்லாம் வந்து வச்சிருக்காங்க. யாழ், நாதஸ்வரம், வயலின், வீணை இப்படியான இசைக்கருவிகள்லாம் வந்து இருந்து கொண்டிருக்குது. அப்ப பக்கத்துல இருக்கிறதா வந்து அந்த ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி இசைக்கல்லூரி மியூசிக் காலேஜ். அப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்திருந்தோம். ஒரு அக்காவுக்கான உதவியை கேட்டு போட்டிருந்தோம். அந்த கண் வந்து பிரச்சனைக்குரிய அக்கா, அந்த அக்காவுக்கு வந்து சி சத்திர சிகிச்சை செய்கிறதுக்காக வேண்டியும் அன்றாடமாக வந்து வாழ்க்கையை நடத்தி கொள்றதுக்காக வேண்டியும் நிறைய உதவிகளை கேட்டிருந்தாங்க. வந்தவங்க நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். முதல் கட்டமான உதவியை நாங்கள் எதுவுமே வழங்கலை. இப்போ நாங்கள் இந்த மியூசிக் காலேஜ் பக்கத்தாலே போகிற ஒரு ரோட்டை நம்ம வந்து போகணும், இந்த கான்கிரீட் ரோடு, அதையும் வந்து காட்டிக்கொள்கின்றேன். உள்ளே போயிட்டு தான் இந்த அக்கா வந்து இருக்கிற இடம் இருக்குது, அங்கே போக போகிறோம். அந்த அக்கா இருக்கிற இடத்துல பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா நொச்சிமுனை. நொச்சிமுனை அப்படிங்கிற இடத்துல இருந்து கொண்டு இருக்காங்க. இதுல நாங்கள் இப்போ இந்த நின்று கொண்டிருக்கிற இந்த வீதியில இந்த பக்கமாக போனோம்னா மட்டக்களப்பு நகரம் வரும். இந்த பக்கமாக போனோம்னா காத்தான்குடி கல்முனைக்கு போறதுக்கான பிரதான பாதை அந்த பக்கமாக. அப்புறம் நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகிறோம். இப்போ இந்த அக்காவுக்கான அந்த உதவியை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற அண்ணா வந்து செய்திருக்காங்க. என்ன உதவி செய்திருக்காங்க, எவ்வளோ பணம் தந்திருக்காங்கன்றதை நம்ம அங்கே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக கொண்டு கொடுக்க. உண்மையில வந்து உதவிகளை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய உறவுகளுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகள். உண்மையில வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கும் நிறைய கஷ்டங்கள். இப்போ வெளிநாடுன்றா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இப்போ பனி வெயில், இப்போ அவங்களும் வந்து குடும்பங்களை பிரிஞ்சு இப்போ தொழில் நிமித்தம் காரணமாக தான் புலம்பெயர் நாட்டில் வந்து தொழில் புரிஞ்சு வேலைகளை செய்து கொண்டிருக்காங்க. அப்போ அதில் கிடைக்கக்கூடிய ஒரு பணத்தை வச்சு சேமிச்சு வச்சு இப்படியான குடும்பங்களுக்கு உதவிகளை செய்துட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து நம்ம சின்ன ஒரு வார்த்தையா நன்றி சொல் நன்றி என்ற ஒரு சிறிய ஒரு வார்த்தை சொல்லி அது போதாது. இதற்கு வந்து என்ன ஈடாக போட்டு தெரியல. கண்டிப்பா வந்து அவங்களுக்கான பலன் வந்து சேரும். அப்ப அந்த உதவியை செய்த அந்த லவன் என்கின்ற அண்ணாவுக்கு மிச்சம் கோடானுடைய நன்றிகள். லவன் அண்ணா இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க. அப்ப நாங்கள் இந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கிறோம். சரி, உள்ள போக போகிறோம். மேலே வந்து சரியான மாதிரி வெயில் மட்டும் ஹீட்டா இருக்குது. இப்போ வந்து கிளைமேட் வெதர் வந்து சரி உள்ள போவோம். அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து வெளிநாட்டுல வந்து தொழில் புரிஞ்சு தன்னுடைய குடும்பங்கள் தன்னுடைய உறவுகள் எல்லாம் வந்து நல்லா வச்சிருந்தாங்க. இப்போ அந்த அக்கா வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அப்போ எப்படி இப்போ சூழ்நிலையை பாருங்க. இப்போ அந்த அக்கா வந்து உதவி கேட்கிற ஒரு சூழ்நிலையா போயிட்டுது. நிறைய பேருக்கு உதவி செய்த ஒரு அக்கா. இப்போ அந்த அண்ணாவும் அன்றைக்கு அன்றைக்கு வந்து சிறிய சிறிய தொழில் செய்து கொண்டிருக்கார். சரி, எல்லா விடயங்களையுமே நம்ம அங்கே போய் பேசலாம். அப்படியே போவோம். என்ன இப்போ அந்த பக்கமாக காட்டுங்க. இந்த பக்கமாக தான் அந்த கல்முனைக்கு போகிறதுக்கான பிரதான பாதை. சரி, நம்ம உள்ளே போயிட்டு அப்படியே வீடியோ தொடரலாம்.
அப்போ அந்த இசைக்கல்லூரி பக்கத்தால் வர இந்த கொங்கு ரோட்டெல்லாம் போகிற இந்த போட் போட்டிக்காங்க நொச்சி முனை மட்டக்களப்பு அப்படின்னு. என்னடா இந்த வீதியை வந்து நான் காட்டி கொள்கின்றோம். இப்போ நேரடியாக வந்து நீங்கள் உதவி செய்யக்கூடியவங்களும் நேரடியாக வந்து நீங்கள் உதவிகளை செய்யலாம். அது மட்டும் இல்லை, அக்காவினுடைய அந்த கணக்கிலக்கத்தை நாங்கள் வந்து போட்டிருந்தோம். அப்போ நேரடியாக உதவி செய்கிறவங்களும் செய்யுங்க, பிரச்சனை இல்லை. அப்போ என்னோட தொடர்பு கொண்டு உதவி செய்கிறவங்களும் செய்யுங்கண்டு. அவ இதுவரைக்கும் அக்காவுக்கு வந்து கணக்கிலக்கத்துக்கு நேரடியாக வந்து உதவி கிடைக்கலன்னு தான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் வந்து காலையிலேயும் அக்காவுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன், ஏதாவது உதவிகள் கிடைச்சதா அக்காண்டு. அப்போ அந்த அக்கா சொன்னது கிடைக்கலண்டு. இப்போ இப்பயும் ஒரு தடவை போய் பார்ப்போம். நான் என்ன சொன்னால் நீங்கள் எதுக்கும் வங்கிக்கு போயிட்டு வாங்க அக்கான்னு சொல்லியிருந்தேன். அதாவது பேங்குக்கு போயிட்டு வாங்கண்டு, போயிட்டு ஒரு புத்தகத்தை பதிஞ்சிட்டு வாங்க, உதவி கிடைச்சிருக்கா இல்லையாண்டு ஒரு நம்மளும் பார்க்கத்தானே வேணும். அப்போ அந்த ஒரு காரணத்தால் வந்து இப்போ அக்காவும் போயிருக்காங்க, போயிட்டு வந்திருக்காங்க. என்ன மாதிரி தெரியல, பார்ப்போம். இந்த வீதியால் வந்தால் பக்கத்தில் வந்து அந்த பெரிய டேங்க் இருக்குது, வாட்டர் டேங்க். அதுக்கு முன்னாடி போகிற வழி தான். எங்களுக்கு வந்து வீதி மறந்து போயிட்டு ஒரு தரம் தானே வந்து நாங்கள். இந்த பக்கத்தில் இருக்குது பெரிய வாட்டர் டேங்க். அதுக்கு பக்கத்தில் தான் அக்காட வீடு. ஒரு ஒழுங்குக்குள்ளே தான் போகிறேன். அப்படியே நேட்டுக்குமே வந்தமாக இருந்தால் அந்த வாட்டர் டேங்க் கொண்டு வரும். அந்த வாட்டர் டேங்க் கழித்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. கோயிலையும் கழித்து ஒரு சின்ன ஒழுங்கு கொண்டு வரும். அந்த ஒழுங்குக்குள்ளே போனால் சரி, அந்த அக்காட வீடு தான். இப்போ நம்மளோட வீடியோ காட்டி இப்போ இந்த இடத்த கேட்டாலே உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலும் இந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சி வந்து கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இந்த வருகின்ற இந்த வழியில் அப்படியே வலது பக்கமாக வந்தமாக இருந்தால் அந்த அக்காட வீடு ஒரு ஏழாவது எட்டாவது வீடு வரும். சரி, நாங்கள் அவடத்துக்கு கிட்ட போயிட்டு நாங்கள் வீடியோ தொடர்றோம். நாங்கள் இந்த அக்காட வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இந்த அக்கா வந்து முன்னுக்கு அந்த இருந்து கொண்டு இருக்காங்க. சரி, என்ன கதிரையில் நிறைய கிடக்கு, வெளியில வந்திருக்கீங்க?
ஓ, வழியில காற்று வாங்கி இருக்கும். சரி, வெக்கையா இருக்கு உள்ளுக்குள்ள இருக்கிறதுக்கு.
ஆ, அது சரி.
காற்று.
இப்போ எப்படி சும்மா இருக்கீங்களா?
ஓ இருக்கேன். இந்த திரும்பி அடுத்த இந்த கால் வடிச்சு போயிடுச்சு. சரியான குத்து வலி கால்.
ஆ,
நான் கவனிக்கல, அப்படியே குறுக்க வடிச்சு போயிடுச்சு.
அது சரி. அப்புறம் இப்போ திரும்ப என்ன மருந்து அடிதான்?
மருந்து கட்டினீங்க அதில்.
ஆ, அது சரி. என்ன படிச்சதுக்கு காரணம் என்ன? அந்த கிளைமேட் பிரச்சனை, இந்த காற்று அடிக்கிறதாலையா?
இல்லை இல்லை, எனக்கு இந்த இதெல்லாம் சரியான குத்து வலி வந்தா எனக்கு அது அப்படிதான் இந்த காலம் படிச்சது. இந்த ரெண்டு காலும் குத்து வலி வந்தா சரியா வடிக்கும்.
ஆ ஆ
அது குளிச்சு ஒன்றும் போடாட்டி வடிக்கும்.
ஆ
இப்போ உடனே வாட்டுக்கு போகல நான் அன்றைக்கு.
ஆ
போட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை, போகல ஆஸ்பத்திரிக்கு.
ஆ
அதனால் அப்படியே குறுக்கு அப்படியே வடிச்சிட்டு.
ம், அது சரி. சரி, நாங்கள் அப்போ ஓரமாக இருக்கோமே என்ன?
ஆ இருங்க.
இருக்கலாம் தானே?
ஓ இருங்க.
சரியாக்கா. இப்போ உங்களோட இப்போ கணவர் இங்கே வேலைக்கு போயிட்டாரா இல்லை?
அவர் வீச போயிருக்காரு. வீசுறதுக்கு அவர் கூட்டாளி படியனை கூப்பிட்டாம கிடக்கு ஆத்தங்கரைக்கு போயிருக்காரு.
ஆ, இப்போ போன லேட்டாக போனா இல்லை எப்படி நேரத்தில் போனவங்களா?
காலையில் போனவர் இன்னும் வரல.
காலையில் போனால் இன்னும் வரல.
ஆ, காலையில் போனவர்
ஆ, சாப்பாடு எல்லாம் கறி
இன்னும் சமைக்கலை. இப்போதான் எங்கட அந்த பிள்ளை வந்து சமைக்க.
ஆ அந்த போன வீடியோவில் நின்று அந்த அக்கா. ஆ ஆ
ஓ, அவ வர சொல்லி வந்து சமைக்கிறான்.
சரி சரி. பிறகு உனக்கு கண் பிரச்சனை இல்லை என்னம்மா? அதுக்கு பிறகு கிளினிக் போனீங்களா? என்ன நடந்தது?
போகலை நான். என்னோட மெஷன் கேரில் புக் பண்ண சொன்னவங்க அதை காட்டிட்டு தான் திரும்ப ஜதோ ஜசோதா மிஸ் என்ன செய்கிறேன்னு சொல்லி சொல்லுவா கண்ணுக்கு.
ம்
அதுக்காக நான் போகலை. ஃபோன் எடுத்ததுக்கு நான் போகலை.
ஆ அடுத்ததுக்கா நாங்கள் வந்து உங்களோட அந்த கணக்கில் தட் பண்ணியிருந்தேன் என்ன பேங்க் புக்கு.
ஓ ஓ
அப்போ அதில் வந்து என்ன காசுகள் ஏதாவது நேரடியாக உதவி கிடைச்சதாக்கா? என்ன வந்திருக்குதா?
இல்லை இல்லை, நான் இன்றைக்கு போய் பார்த்தேன். நான் இன்றைக்கு போட்டு வந்திருக்க காசு என்ன இருக்கான்னு சொல்லி.
ம்
இல்லை, வரல காசு.
காசு வரல.
இல்லை
ஆ இப்போ ஒரு தொடர்பு கொள்ளையும் இல்லை, நேரடியாக வரல.
இல்லை இல்லை.
ஆ சரியக்கா. ஒன்று இப்போ என்ன செய்யலாம்? இப்போ
என்ன செய்கிற மனசு இல்லாதாட்டி என்ன செய்கிற? ஒன்றுமே செய்யலாது.
இப்போ எங்கே நாங்கள் வந்து உங்களை வழி கொண்டு வந்திருந்தோம்.
ஓ
இப்போ நேரடியாக உதவி செய்கிறவங்க செய்யட்டும் அப்படின்றவங்க உங்களோட கணக்கில் கதையும் கொடுத்துருந்தோம்.
ஓ
இப்போ நேரடியாக உதவி வரல.
ம்
அதான் இப்போ என்ன செய்யலாம் அடுத்த வழி?
என்ன செய்கிற? ஒன்றும் சரி வரல எனக்கு. என்ன செய்கிற? இப்படி இருக்கான்னு பார்ப்போம்.
ம் இப்போ அந்த அக்கா வந்து இப்போ உங்களுக்கு என்ன முரண்டாக்கா சொன்னீங்க?
அவ வந்து அவர் தம்பிர வாய்ப்பு.
அவங்க வந்து எப்படி உங்களுக்கு ஒத்துழைப்பா என்ன மாதிரி?
ஓ, அவங்க எனக்கு எதுவும் வருத்தங்கள் வந்தால் வந்து வேலையெல்லாம் செஞ்சு தருவாவும். அது எனக்கு கஷ்டம், அவருக்கும் காட் பிரச்சனை.
ஆ
அதால் அந்த படியனும் இதான் கூலி தொழில் தான் செய்கிற.
ம்
அதால் அவங்கள நம்ம கேட்கல தானே.
ஆ
இப்படி சதுர உதவிகளை வந்து செஞ்சு தருவாள். எனக்கு இப்போ நடக்கல, இப்போ இன்னும் கொஞ்சம் உரமா இருக்கு, தலை சுத்துதுன்னு சொல்லி ஹோல்ட் பண்ணியும் இப்போ வந்து சமைக்கிறாவும்.
ஆ
வரக்குள்ள வந்து சாமான் வாங்கிட்டு வந்து சமைக்கிறாவும்.
ஆ சரி சரி. இப்போ நாங்கள் முதல் ஒரு தரம் வரக்குள்ளாக்கா நீங்கள் அந்த கண்ணுக்கு வந்து அந்த டைம் தான் மருந்து இதை விட்டுட்டு ஊசி போட்டுட்டு வந்து இந்த பிளாஸ்டர்லாம் அப்படி இருந்தீங்கண்ணே.
மருந்து ஊசி ஊசி ஓ ஆ ஊசி
இப்போ அதுக்கு பிறகு இப்போ உங்களோட கண் பார்வைகள்லாம் என்ன மாதிரியா கறி?
அப்படியே தான் இருக்கு எனக்கு.
ஆ
அது இருந்ததையும் விட கொஞ்சம் தெரியுது இல்லை, தெரியாத மாதிரி இருக்குது. என்னோட சொன்ன இந்த இது கால் நரம்புகள் அப்படி குத்தி குத்தி அது கெட்டு போனால் அந்த கண்ணும் பழுதா போகுமான்னு சொல்லி சொல்கிறாங்க டாக்டர்.
ம் ஆ
அதுக்காக இந்த நரம்பு விஷயம் இந்த கால் பிறை இப்போ பார்த்துட்டா பிறகு கண்ணு கொஞ்சம் சரி வருமான்னு சொல்லி அப்படி சொல்கிறாங்க.
ஆ அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு தான் அந்த அக்கரைப்பத்தில் ஒரு காயத்ரி ப்ரைவேட்டாக அந்த ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுக்கு கேட்டேன் நான்.
ஆ ஆ
அங்கேருந்து எப்படியும் முதல் காசு ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபா கொண்டு போகணும் போல இருக்கு. எல்லாம் காசு தானே, பிளட்ல இருந்து எல்லாம் செக் பண்ணி எல்லாம் மருந்தெல்லாம் செய்வாங்களாம் வந்து வர சொன்னவங்க.
ஆ ஆ
நான் போகலை அதுக்கு.
ஆ போகல, காசு இல்லாதால.
ஓ ஓ காசு இல்லாதால போகல. அந்த கண்ணுக்கும் இப்போ நீங்கள் வந்து போனதுக்கு அப்புறம் ஒரு தரம் கால் பண்ணது புக் பண்ணதானே திரும்பியும் நான் போகலை.
ஆ
நான் சொன்னேன் காசு கிடைச்ச உடனே நான் எடுத்துட்டு நான் திரும்ப புக் பண்ணுறேன்னு சொல்லி போகலை.
ம். அது இந்த இடது கண்ணா வலது கண்ணாக்கா?
ரெண்டு கண்ணும் தெரியல. இதுக்கு தான் ஊசி போட்டவங்க.
இடது கண்ணுக்கு.
ஓ மூணு ஊசி, ரெண்டு ரெண்டு கண்ணும் மங்கலாக இருக்குது, பார்வை தெரியுது இல்லை.
ரெண்டு கண்ணு பார்வை குறைவு மங்களாகி. இப்போ ஏன் முன்ன ஒரு கண்ணுக்கு ஊசி போடுறாங்க, மற்ற கண்ணுக்கு போடல?
இப்போ இந்த கண்ணுக்கு ஊசி போட்டுட்டு லேசர் பிடிச்சி பார்த்துட்டு இது சரி வந்தால் தான் இதுக்கு போடுவாங்க. ஓ
ரெண்டுக்கும் அந்த சத்திர சிகிச்சை செய்யாம என்ன ஏதாவது பழுதா போனாலும் அப்படி என்ன நடந்தாலும் உண்டு.
செய்யாம. ஓ ஓ ஓ இப்போ இது சொன்னால் ஒன்று இருக்கும் தானே, ஒன்று பழுதா ஒன்று இருக்கும் தானே, அதுக்காக அப்படி செய்கிறாங்க.
ஓ ஆ ஆ
இப்போ
ஆ அப்படி சரி. இப்போதைக்கு ஒரு கண்ணுக்கு தான் இப்போ சிகிச்சை நடந்து கொண்டிருக்குது.
ஓ இப்போ இதுக்கு இந்த கண்ணுக்கு தான் இப்போ ஊசி போட்டிருக்கு, மூணு ஊசி போட்டிருக்காங்க.
ஆ
இப்போ லேசர் பிடிச்சிட்டு தான் திரும்ப மிஸ் என்ன ஆப்ரேஷன் பண்ணுறதா இல்லை திரும்ப ஊசி போடுறதா, பதினோரு ஊசி இருக்காம் என்று சொல்லி சொல்லுவாங்க.
ஆ உங்களுக்கு இப்போ வலது கண்ணை விட இடது கண் வேங்கனமாக இருக்குது,
ஒரு ரெண்டு கண்ணு அப்படி திறந்தது தண்டை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
புரிஞ்சிருக்கீங்க.
ஓ மேல ஒன்றும் பார்க்க இயலாது, ஒன்றும் செய்யலாமல் இருக்குது.
ம் ஆனால் வீடியோவில் பார்க்கக்குள்ள உங்களுக்கு அது விளங்காது. இப்போ நேரடியாக பார்க்கக்குள்ள பக்கத்துல பார்க்கக்குள்ள இப்போ நான் வீடியோவில் பார்க்கும்போது ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும், நேரடியாக பார்க்கும்போது வித்தியாசம் காட்டுது கண்ணுக்கு.
ம் வித்தியாசமோ.
இப்போ அதோட நாம் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த கண் பிரச்சனைக்காக வேண்டி உதவி கேட்டு போட்டிருந்தோம். இது வரைக்குமே இந்த கண் பிரச்சனைக்கு உதவி போட்டதில் கிடைக்கலக்கா. ஒரு உங்களோட வந்தாக்கா ஒரு அஞ்சாவது ஆள் நினைக்க நீங்கள்.
ஆ
இது வரைக்கும் இப்போ நேரடியாக செய்கிறதுக்கு நாங்கள் போட்டிருந்தோம், அவங்களோட கணக்கு இலக்கத்தை தொடர்பு இலக்கத்தை நான் போட்டிருந்தோம், இதுவரையும் கிடைக்கலக்கா. நீங்கள் அதுக்கு என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? ஏன்னா நிறைய உதவிகள் நாங்களும் செய்திருக்கோம், நிறைய பேருக்கு உதவி கிடைக்கிறது.
ஆ ஆ
இப்போ நான் முன்னாடி இந்த வீடியோ சொல்லியிருந்தேன், சில பேருக்கு உதவி கிடைக்கும், உதவி கிடைக்காமலும் போகும். இப்போ எங்கட கையிலையும் இல்லை, வழிகாட்டுறது தான் எங்களால் முடியும் கண்டு. அப்போ நீங்களும் அதுக்கு விருப்பப்பட்டு
என்ன செய்கிற, அவங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லையா இருக்கும் நம்மளுக்கு. நம்ம என்ன செய்யறோம்னு சொல்லி செய்யலாதானே, அப்படியே இருக்கட்டும்.
ம்
பாப்பா எங்களான காசுகள் கிடைச்சா இல்லை ஏதாவது லோனை கிட்ட போட்டு செய்கிறோன்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன் நான்.
ம்
இல்லை லோ லோன் எடுத்தானும் தம்பி அந்த கிழமை கிழமை வந்து கொண்டு இருக்குமே கட்டுறது அதானே.
ஓ
இப்போ ஏற்கனவே ரெண்டு லோன் எடுத்துட்டேன் இந்த படுக்கையில் கிடக்கக்குள்ள, அது இன்னும் கட்டி முடியல முடியல.
ம் முடியல.
ரெண்டு லோன் கட்டணும், ஐயாயிரத்தி நூறுரூவா வேணும் கிழமைக்கு.
ம்
இப்போ திரும்பி எடுக்க பயமா இருக்கு, என்ன நிலைமை செய்கிறேன்னு தெரியும் பயமா இருக்கு. நீ அது முடிஞ்சதுக்கு பிறகு தான் திருப்பி ஒரு லோனை போட்டு எடுத்து இப்போ காட்டணும் பண்ணுற ஒரு இதில் இருக்கேன்.
ம்
இப்போ
என்னண்டாக்கா இப்போ மெயினான ஒரு காரணமாக பசியோடக்கா பட்டினியாக இருந்தாலும் இந்த லோனுன்ற விஷயத்துக்கு தயவு செய்து போகாதீங்க, போயிடாதீங்க.
எடு போகக்கூடா.
எந்த ஒரு சூழ்நிலை இப்போ வந்தாலும் போயிடாதீங்க.
ஓ
அது வந்து ஒரு கிருமி நாசினி, அந்த உயிர்கொல்ற ஒரு உயிர்கொல்லி நோய் மாதிரி தான் அது என்னை பொறுத்த அளவில். இப்போ நிறைய பேருக்கு அந்த லோனாலேயேக்கா நிறைய பேரோட வாழ்க்கையே போயிருக்குது.
நாய் அது எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாது தம்பி. நேற்று சொன்ன நம்ப மாட்டீங்க. இல்லாமல் காசு இந்த புள்ள தான் எனக்கு எங்கே வாங்கி கொண்டு வந்தது தெரியா, வாங்கி கொண்டு வந்து நேற்று லோன் கட்ட பன்னெண்டு மணி மட்டும் போன்காரன் போன் அடிச்சுக்கிட்டே இருந்தான்.
ம் ம் அதான்.
என்ன செய்கிற இல்லாமல் அவள் தான் நேற்று உதவி செஞ்சவ.
நாங்களும் இப்போ நிறைய பேருக்கு வந்து லோன் பிரச்சனையில இருந்தெல்லாம் நாங்களும் முடிவு வச்சிருக்கோம்.
ம்
அதான் இப்போ என்னடா நீங்கள் போய் இந்த லோன் பிரச்சனை விழுந்துறாங்க. இப்போ ஏற்கனவே ரெண்டு விழுந்து
விழுந்துட்டேன், ரெண்டு எடுத்துட்டேன். இப்போ திரும்பி அதை எடுத்தானே தம்பி செய்யணும். இல்லாட்டி ஒருமிக்க பழுதா போய் திரும்பியும் கண் ரெண்டும் போய் சொன்னால் ஒன்றும் செய்யலாதான்.
ஓ
அதுக்காகத்தான் இப்போ இது முடியும். ஆறாம் மாதம் ஏழாம் மாதம் முடியுது. அதுக்கு பிறகுதான் கொண்டு எடுத்து போய் காட்டன் கொண்டு விட்டுருக்கேன்.
ஆ
வேற ஒன்றும் செய்யலாது.
ம்
வருத்தத்தை சுகப்படுத்தினா நான் உழைக்க போவேன் தம்பி.
ஆ என்ன வேலைக்கு போவீங்க?
நான் வெளிநாடு போவேன். வெளிநாட்டில் இருந்து க உழைச்ச நான் தானே, கஷ்டப்பட்டேன் நான் தானே.
ம்
நான் வெளியில் போவேன், இல்லாட்டி இங்கே வீட்டு வேலைகளுக்கு போவேன். இல்லாட்டி வடை கடை போட்டிருந்தேன் நான் கொஞ்ச நாளைக்கு முதல்.
ஆ
அதில் அப்படியான இதெல்லாம் நான் செய்வேன். எனக்கு எல்லா தொழிலும் செய்ய தெரியும்.
ஆ
பிரச்சனை தான் கண்ணு மேலே ஆளு மேலே.
ஆ ஓ
இல்லாட்டி நான் செய்வேன்.
சரி சரி. பாருங்க, இந்த ஒரு வார்த்தை கேட்க மேல ஒரு மாதிரியா இருக்குது. அடுத்ததுக்கா இப்போ போன நேரம் நாங்கள் வந்து போனதுக்கு பிறகுக்கா உங்களோட கணவர் உங்களுக்கு எவ்வளோ உழைச்சிட்டு கொண்டு தந்தார் அப்புறம் தொழிலெல்லாம் என்ன மாதிரி?
எனக்கு வளமையை வாரமாயித்தான். இந்த நாலு நாளைக்கு பிறகு இன்றைக்கு போ போயிருக்காங்க.
இன்றைக்கு தான் போயிருக்காரு.
ஓ இன்றைக்கு போயிருக்காரு. அது பின்னரம் அஞ்சு ஆறு மணி ஆகும் வாரத்துக்கு.
ம் எவ்வளோ சும்மா சாதாரண கொண்டு வருவார்?
கொண்டு வருவார். ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுவா ரெண்டாயிரம் ரூபா அப்படி ஓ கொண்டு வருவார்.
அவ்வளோதான். ம்
இன்றைக்கு சொல்ல விரும்பலை நான். அந்த பிள்ளை தான் அந்த எல்லாம் வாங்கி கொண்டு சமைக்கிறாங்க.
ஆ எல்லா பொருட்களும்.
ஓ அங்கிருந்து வாங்கிட்டு வந்து இப்போ வந்தவை அவன் ஃபோன் பண்ணி வர சொன்னேன் நான்.
ஆ ஆ
நான் ஏழாம் மணிக்கு ஒரு மாதிரிக்கு தலை சுற்று கொஞ்சம் பாபுலன்னு சொல்லி வந்தவ வந்து அவன் தான் இப்போ.
ஆ ம் அடுத்தது என்னென்னு சொன்னால் இப்போ உண்மையான விளக்கம், இப்போ போன வீடியோவில் அந்த அக்கா இவங்களோட ரிலேட்டிவ் முறை தான் இந்த உள்ள நிற்க கண்டிப்பாக அந்த அக்காவோட பேசிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் அந்த வந்த வழியிலே அந்த அக்கா இந்த இடத்திலிருந்து கொண்டிருக்கே இடத்திலிருந்து பேசி கொண்டிருக்கோம். இவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி அந்த அக்கா உங்க கஷ்டம்.
ம் அவருக்கு ஹார்ட் பிரச்சனை.
இதான் உண்மையான விளக்கம். ம்
அவரும் வருத்தக்காரால் தானே, அவங்களே யாருக்கிட்ட படுத்தி இயலாத நம்ம என்று சொல்லி கேட்குறோம்ல.
ஓ
இப்படித்தான் சதுர உதவி வந்து வந்து செஞ்சு தருவாங்க.
ஓ அதான் அந்த அக்காவுக்கு வந்து கஷ்டம். இப்போ நான் இங்கே வந்து நேரடியாக வந்தபடியாக தான் எனக்கும் தெரியும். இப்போ என்ன செய்யல பாருங்க, அந்த அக்காவை வந்து கஷ்டத்தில் இப்போ இவங்க ஒரு கஷ்டப்படுறாங்கன்னு நினைச்சு இவங்களுக்கு வந்து உதவிகளை செய்து கொண்டிருக்காங்க. அவர் அவரால் முடிஞ்ச உதவிகளை. இது பிரச்சனை இல்லை, ஒன்றும் யோசிக்காதீங்க. நாங்கள் உங்களுக்கு ஒரு சின்ன உதவி செய்ய தான் வந்து நாங்கள். உங்களுக்கு சந்தோஷமா?
எனக்கு சந்தோஷம் தான் தம்பி.
ம்
இப்பத்திய நிலைமைக்கு சந்தோஷம்தான்.
ம்
என்ன செய்கிற?
அது சரி. வேற பாருங்க கண்ணி எவ்வளோ இருக்குண்டு.
பத்து இருபது முப்பது அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாற்பது இருக்கு.
நாற்பதாயிரம் இருக்கு.
ஆ
சரி, இதர கண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து இருக்கு.
மொத்தம்
மொத்தம் ஐம்பது.
ஐம்பதாயிரம் இருக்கு. ஒரு சந்தோஷமா?
ஆ சரியான சந்தோஷம். உண்மையிலேயே எனக்கு வருத்த அருவாசி சரி வந்த மாதிரி இருக்குது.
ம்
இவ்வளோ கண்ட உடனே உண்மையா அவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
ம் சரி சரி சரி. என்னென்னு சொன்னா இந்த உதவியை செய்தது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற ஒரு அண்ணா. அந்த அண்ணா உதவி செய்தவர். கண்டிப்பா அந்த அண்ணா வந்து இந்த வீடியோ பார்ப்பார், நீங்க பேசுறது எல்லாம்.
லெவனா ம்
ஓ, லவன் என்கின்ற ஒரு அண்ணா உங்களுக்கு அவர் தம்பியா தான் இருக்கும். அப்ப நீங்க அந்த அண்ணாவுக்கு நீங்க என்ன சொல்லிக்கலக்கா விரும்புறீங்க?
அப்பா அந்த அண்ணாவுக்கும் சரியான கோடி புண்ணியம் கிடைக்கும். அந்த படியே நல்லா இருக்கணும். எங்க இருந்தாலும் ஒரு நோய் நொடி இல்லாம நல்லா சந்தோஷமா இருக்கணும். எங்களைப்பட்ட எங்களை போல வருத்தப்பட்ட ஆட்களுக்கு இந்த பொடி இந்த போல உதவி செய்யறதுக்கு அந்த பொடியனுக்கு நல்ல ஒரு மனசா இருக்குது. கடவுள் அந்த பொடியனுக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கணும். அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது எனக்கு இதை பார்த்துட்டு. இந்த கால் சுகம் வந்த மாதிரி இருக்குது.
ம்.
நான் நாளைக்கு உடனே போய் புக் பண்ணி இந்த காலையும் காட்டி நான் கண்ணையும் காட்டுவேன். அப்படி ஒரு சந்தோஷமா இருக்குது எனக்கு.
அடாதீங்கக்கா, கண்டிப்பாக போய் பாருங்க. இந்த கண் பிரச்சனை வேற. இப்போ நிறைய பேர் வந்து ஹெல்ப் எல்லாம் கேட்டு வந்து நாங்களும் சில வீடியோக்கள் எடுத்து போட்டுனாங்க. அந்த கண் பிரச்சனைக்காக வேண்டி இப்போ ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எல்லாம் வந்து தேவைப்பட்டது. அந்த ஒரு தொகையை வந்து சில அந்த அந்த நேர அந்த நேரத்தில் வந்து எங்களால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் போயிட்டுது.
ம்
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இது கிடைச்சது எங்களுக்கும் பெரிய சந்தோஷமாக்கா அந்த கண் பிரச்சனைக்காக வேண்டி.
எனக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷம். நான் இவ்வளோ நான் ரெண்டு படியும் உதவி கேட்டு ஒருத்தர் எனக்கு இப்படி வந்து செய்யலை.
ம்
ஆனால் நான் உழைச்சி என்ற கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நான் நல்லா உதவி செஞ்சிருக்கேன். அவங்கள உடனே எனக்கு இப்படி ஒரு உதவி கிடைக்கல. நான் வெளிநாட்டு இருக்கக்குள்ள யாருமே எனக்கிட்ட வருத்த மாதிரி இதுன்னு சொன்னா நான் அனுப்புகிற காசு எனக்கு அப்படியான ஆட்கள் ஒரு உதவியும் செய்யலை.
ம்
இந்த பொடியன் உண்மையில என் சகோதரம் மாதிரி இருந்து எனக்கு அவ்வளோ இதை சந்தோஷமா இருக்குது. அவருக்கு நல்ல புண்ணியம் கிடைக்கணும். எங்கே போனாலும் அவரை கால் கைக்கு ஒன்றும் இல்லாமல் நல்லா சந்தோஷமா இருக்கணும். அப்படியே எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு அந்த பொடி எந்த உதவியை செஞ்சது எனக்கு.
ம் சரி அக்கா, உங்களோட அந்த கருத்துக்களை கண்டிப்பாக லவன் அண்ணாக்கு தான் இந்த ப்ளஸ் எல்லாம் இங்கே சேரும். அப்போ நம்ம ஒரு உள்ள அக்கா போமாக்கா, போய் அந்த அக்காவோட இருக்கா பேசுவோம்.
அதை விட உங்களுக்கு இதை விட பெரிய இதா நன்றி சொல்றேன். நீங்க இல்லாட்டி இந்த காசு எனக்கு வந்திருக்காது.
ம்
இந்த வருத்தத்தை எடுத்து சொல்லி நீங்க எடுத்திருந்ததுக்கு உங்களுக்கு அதை விட புண்ணியம் கிடைக்கும். எங்க போனாலும் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க.
ம் சரி. ம் சரி அக்கா, பிரச்சனை இல்லை. சரி அழாதீங்க, வாங்க உள்ள போவோம். அப்படி அக்கா நிற்காங்களா உள்ள? அந்த அக்கா வந்து உள்ள நின்று கொண்டு இருக்காங்க. அந்த அக்காட்டையும் வந்து நம்ம பேசிட்டு இப்படியே போகலாம்.
வணக்கம் அக்கா, எப்படி சும்மா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி. சும்மா இருக்க.
ம் என்னென்னு சொன்னாங்க, நாங்கள் இப்போ இந்த திடீர்னு வந்திருந்தோம்.
ஓ.
உங்களுக்கு யார் மச்சாளா?
இல்ல, எனக்கு அக்கா.
ஆ அக்கா.
ஆ.
உங்களோட அக்காவுக்கு நாங்கள் உங்களோட அக்கா கிட்ட காசை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம்.
ம்.
வாங்க இந்த பக்கம் வாங்க, இல்லை அங்கே வெயில் அடிக்கிறோம்.
ஆ.
இது உங்களோட அக்காவுக்கு வந்து நீங்கள் அந்த அக்கா கிட்ட காசை வந்து ஒரு அண்ணா வந்து உதவி செய்துட்டார்.
ஆ.
உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம் தான். அது பெரிய ஒரு சந்தோஷம். காலையில இருந்து காய்ச்சி காய்ச்சி இருந்தது.
ஆ
நீங்க போட்ட வீடியோ நாங்களும் பாக்குறோம். நாங்க அதுல கொமெண்ட் வந்திருக்கா, இந்த மாதிரி வந்திருக்கு.
ஆ
ஒவ்வொரு நாளும் டே காலையில எடுத்து பார்த்தேன் நான்.
ஆ
இப்ப பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், நான் இது உதவி உதவி கிடைக்கல, ஏதாவது ஒரு வழியில உங்களோட இதை சுகப்படுத்தணும்னு சொல்லி காலையில எங்க வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நீங்க கால் பண்ணினீங்களாம்னு சொல்லி சொன்னவ.
ஆ
அப்ப புக்கை கொண்டு அப்டேட் பண்ணி பார்க்க சொன்னீங்களாம்னு சொல்லி.
ஆ
அப்ப அந்த டைம்ல பார்த்த டைம்ல இதுவும் வரல.
ஆ
அப்ப என்னன்னு தெரிய செய்யறல தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல திடீரென்று நீங்க வந்தீங்க. பெரிய சந்தோஷமா இருக்குது.
ஆ
நாளைக்கு காலையிலேயே நானே கூட்டிட்டு போயிடுவேன் என்னோட வருத்தத்தை பாக்குறதுக்கு அப்படின்டா.
ஆ கண்டிப்பாக விடாதீங்க ஒரு அக்கா.
கண்டிப்பா உதவி செஞ்ச அந்த தம்பிக்கு, தம்பியோ அண்ணா உதவி எல்லாம் அவருக்கு மிக்க மிக்க நன்றியை சொல்றேன்.
ம் ஆ, அந்த அண்ணா வந்து இப்போ அமெரிக்காவில இருந்து கொண்டிருக்கு. அந்த அண்ணனோட பேர் வந்து லவன்.
ஆ. ம்.
அப்போ அவர் வந்து தொடர்பு கொண்டு உடனே போய் கொடுங்க அணு என்று சொல்லியிருந்தார்.
ம்.
அப்போ நான் எடுத்துட்டு இதை லேட் ஆக்காம உடனே எடுத்து நேற்று எனக்கு காசு கிடைச்சது, நேற்றைக்கு வந்துட்டேன்.
உடனே எடுத்துட்டு ஆ வந்திருக்கீங்க.
ம்
அப்ப அது பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய ஒரு உதவி அது அவருக்கும்.
ம் ம்
அது பெரிய இந்த எது என்ன கடவுள் இதால அவருக்கு அது பெரிய ஒரு இதா கிடைக்கும். இவைக்கு செஞ்ச உதவி அவருக்கு அது பெரிய ஒரு இதா வந்து சேரும்.
ம்
அதே போல உங்களுக்கு நன்றியை சொல்றோம்.
ஆ,
உங்களாலதான் எங்களுக்கு இந்த உதவி கிடைச்சிருக்குது.
பிரச்சனை இல்லைக்கா, பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் இப்போ அக்காவுக்கு வந்து பேசல.
உங்களுக்கும் பெரிய நன்றியை சொல்றோம்.
இப்போ நான் அந்த வீடியோவில் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ அக்கா வந்து இப்போ சொன்னது கிடையாது. அந்த இந்த அக்காவினுடைய அக்கா வந்து சொன்னதுக்கு அப்புறம் வந்து நான் அக்கா வந்து விசாரித்து பார்த்தேன். அக்காவுக்கு கூட அவ்வளோ கஷ்டம். அவள் கஷ்டத்தையும் மத்தியில் வந்து இந்த அவளால் முடிஞ்ச வேலைகளும் செய்து கொண்டு இருக்காவு.
ஓ.
சரி அக்கா, பிரச்சனை இல்லை. எல்லாரும் லைஃபும் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் மாறும்.
அது சரி, கடவுள் இருக்காரு தானே தம்பி.
ம்
அது எப்படி ஒரு வகையில மாறும். நம்ம மற்றவங்களுக்கு செய்யற அந்த இது நம்மளுக்கு ஒரு நன்மையை கொண்டு சேர்க்குது தானே தம்பி.
ஆ ம் சரி ம் சரி அக்கா. அடுத்து என்னன்னா அந்த புக்கை கொஞ்சம் எடுத்து வாங்களேக்கா. உங்களோட அக்காவோட புக்கை கொஞ்சம் பதிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க பார்ப்பேன்.
இல்ல, அப்ளை பண்ணல தம்பி. பேங்க்ல கொடுத்து கேட்டேன்.
ம்
உரிமையாள் வராமலுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லி காசு வந்திருக்கா வரலையான்னு கேட்டது.
ஆ
கேட்ட டைம்ல காசு வரலன்னு சொல்லியிருந்தவங்க.
ஆ அப்படியா?
அதே டைம் நான் இவட ஏடிஎம் கார்டை கொண்டு போட்டு பார்த்தேன் நான். அப்ப அந்த டைம்லயும் பேலன்ஸ் இல்லாம தான் இருந்தது.
ம் ஆ இல்லாமல் இருந்தேனே.
ம் ம்.
ஆ ஆ போயில.
இவ வந்து இவைக்கு போக இல்லாமலுக்கு வேற ஒரு பொடியன்கிட்ட கொடுத்து அனுப்பினேன்.
ஆ ஆ
அதுக்கும் பெட்ரோலுக்கு இருநூறு ரூபா காசு கொடுத்து தான் கொடுத்து அனுப்பினோம் தம்பி.
சரி.
அதுல அப்ளை உரிமையாள் வராமலுக்கு பண்ணல. அது காசு வந்தாலும் தொகை சொல்ல மாட்டேன், இவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆ ம்
இந்த காசு வந்திருக்கா இல்லையான்னு சொல்லுவோம்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ வரல.
அதே டைம் வரலன்னு சொல்லி அனுப்பியிருந்தவங்க. ம் ம்.
சரி சரி, பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு வகையில் தகவல் கிடைச்சி தானே.
ஓ.
அப்போ அந்த அக்காவுக்கு வந்து காசு வரல, நேரடியாக வந்து ஒரு உதவி செய்யலை. இப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்து இன்றைக்கு வந்து பன்னிரெண்டாம் தேதி எடுத்துக்கொண்டிருக்கோம். இப்போ திரும்பியும் நம்மளோட முதல் வீடியோ பார்த்துட்டு இதுக்கு பிறகு யாராவது போட்டால் தான். இப்போ இது வரைக்கும் காசு கிடைக்கல.
ம்.
சரி அக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
சரி தம்பி, மிக்க நன்றி.
ம் சரி.
சரியா, இதே போல நீங்க இன்னும் இன்னும் உங்களை உங்களுடைய இந்த சேவை உயரணும், அதைத்தான் நாங்க சொல்லுவோம் சொல்லுவோம்.
ம் கண்டிப்பாக நாங்கள் பல தடைகளை தான் பல இன்னலுக்கு மத்தியிலான் செய்து கொண்டிருக்கோம்.
ம். ஓ ஓ எவ்வளோ பேர் தம்பி வந்து கதைப்பாங்க, பேசுவாங்க, பேசிட்டு போற டைம்ல நீங்க வந்து இப்ப கதைச்சிட்டு போய் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ளதான் அதுக்கிடையில வந்து நீங்க உதவி செஞ்சிருக்கீங்க.
ம். ஆ. ம்.
மிக்க மிக்க நன்றி.
ம் சரி அக்கா, ஓகே, பிரச்சனை இல்லை. நாங்கள் திரும்ப ஒரு நாளைக்கு நாங்கள் வருவோம். அக்காவுக்கிட்ட உடல்நிலை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி வருவோம்.
ச- ஓம் ஓம் கண்டிப்பா.
என்னென்னு சொன்னால் இப்போ அக்கா போய் இதை வந்து சிகிச்சை செஞ்சிருக்காங்களா இல்லையாங்களா?
செஞ்சிருக்காங்களா? இல்ல இல்ல தம்பி, என்னன்னு சொன்னா அதை இந்த வீடியோல நான் சொல்றேன்.
ம்.
அவங்கள கூட்டிட்டு போய் அந்த சிகிச்சையை செஞ்சு அதற்குரிய அந்த இதெல்லாம் தருவாங்க தானே சர்டிபிகேட், அதெல்லாம் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் மூலமா அனுப்புவேன்.
ஆ. ஆ.
நீங்க அந்த உதவி செஞ்ச அண்ணாக்கு கட்டாயமா அதை அனுப்புங்க.
ஆ கண்டிப்பாக அதான் அதான் நான் நேரடியாக வருவேன் வந்து.
ஓ ஓ
இப்போ இல்லை, நான் திரும்ப ஒரு நாளைக்கு இப்போ உங்கள்கிட்ட சொல்லாமல் திடீர்னு வருவேன்.
ஓ நீங்க வந்து திடீரெண்டு வாங்க, வந்து பாத்தீங்கன்னா அப்ப விளங்கும் தானே தம்பி உங்களுக்கு.
ஆ. ஆ.
அது உண்மைக்கும் பெரிய ஒரு உதவி இது நீங்க செஞ்சது.
ம்.
நாளைக்கு போவேன் நான் காலையில நேரத்தோட சிரமத்துக்கு தானே.
ஆ. ஆ. அக்கா நாங்கள் நாளை காலையில் ஏழியா போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
காலையிலயோ இன்றைக்கு இப்ப ஈவினிங் புக் பண்ணினா தம்பி காலையில போய் பார்க்கலாம்.
ம். ஆ.
ஓ சரி தம்பி, சரி தம்பி, சரி.
சரி அக்கா, பிரச்சனை இல்லை, நாங்கள் போயிட்டு வரோமா. இப்போ அந்த அக்கா வந்து பக்கத்தில் நின்று கொண்டு இருக்காங்க. ம் சரி அக்கா. அப்ப
உண்மையிலே எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கு. திரும்பியும் திரும்பியும் அந்த தம்பிக்கு நான் நல்ல நன்றி சொல்றேன்.
ம்.
நான் கோடி கோடி புண்ணியம் கிடைக்கணும் அந்த தம்பிக்கு.
ம்.
எனக்கு இந்த வாச கட்ட சரியான சந்தோஷமா இருக்கு.
ம்.
அப்படியே ஒரு சந்தோஷம்.
இப்போ நீங்கள் எப்படி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் காசை கண்டு போகல காலமாக்கா இருக்கும்?
நாளைக்கு நான் கண்டு தம்பி, நான் இப்போ வெளியில இருந்து வந்து போன வருஷம் அஞ்சாம் மாசம் வந்தேன் நான்.
ஒரு வருஷத்துக்கிட்ட ஆகுது.
ஓ அதுக்கு பிறகு இல்லை, இப்படி ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படி தான் கண்டுறீங்க.
காசு இல்லை. ம். ம்.
இந்த இன்றைக்கு தான் ஐம்பதாயிரம் காசை கண்டுறீங்க ஒரு வருஷத்துக்கு பிறகு.
ம். ஆ. ம்.
இப்போ அங்கே இருக்கிற ஒரு லட்சம் லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் அனுப்புவோம் நீங்கள்.
ஆ.
அப்புறம் இன்றைக்கு தான் கண்டுறீங்க. அவ்வளோ சந்தோஷம் இருக்கு உண்மையாக. அந்த பொடியனுக்கு திரும்ப திரும்ப சரியான நன்றியை நான் சொல்கிறேன்.
ம்.
Thanks தம்பி, நீங்கள் செய்கிற உதவிக்கு.
ம்.
நாளை காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் முதல்ல இந்த வேலையை பார்த்து நான் உங்களுக்கு பில் அவ்வளோ கூட போனுக்கு அனுப்பு, இல்லாட்டி வருவீங்க தானே எல்லாம் தானே.
ஆ. ஆ சரி அக்கா, அது பிரச்சனை இல்லை. உங்களோட கண் சரியாயிரும் எங்களுக்கு இருக்கிற அவ்வளோதான். உங்களோட உடல் உடல்நிலை திரும்பியும் பழையபடி திரும்பி நீங்கள் ஒரு தைரியமான பெண்ணாக சுயமாக வேலை செய்கிறதுக்கு எல்லாம் வரணும்.
ஓ எனக்கு அதான் ஆசை தம்பி. எனக்கு எல்லா தொழிலும் சரி, சர்டிஃபிகேட் கொழும்பு திருவண்ணாமலை இந்த எஸ்கோவால் போய் இப்போ எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
அதுலேயும் வெளியிலேயே நான் இப்போ ஒரு பன்னெண்டு வருஷம் இருந்து கஷ்டப்பட்டேன். நான் வெளிநாடு இங்கே வடக்கடை போட்டிருந்தேன் நான்.
ம். ம்.
இந்த இது ரெண்டாலேயும் தான் எனக்கு இதாக இருக்குது. நான் கேட்கணுமெண்டு கடைசு கட்டதுக்கு முடியாது.
ம்.
எனக்கு ஒருத்தர் உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த சகோதரம் எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்துட்டு ஏழாம தான் நான் உங்களை வர சொன்னேன்.
ம். ம்.
அவ்வளோ சந்தோஷமா இருங்க எனக்கு உண்மையிலேயே.
சரி அக்கா, பிரச்சனை இல்லை. ம் சரி அக்கா, பிரச்சனை இல்லைடா. சில நேரங்களில் இப்போ கூட நீங்கள் இப்போ கேட்டுன்னு சொல்கிறீங்க, இப்போ அவங்களுக்கும் சில சில காரணங்களால் ஒரு தவிர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருந்திக்கலாம். உங்கள்கிட்ட கூட சொல்ல முடியாத சூழ்நிலைகளா. கண்டிப்பாக அவங்க எதிர்வருங்காலங்கள் அவங்க இருக்கிறப்போ செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். சரி அக்கா, நாங்கள் போயிட்டு வரோம்.
இது ஆ சரி தம்பி, சரி.
சரியா? அப்போ வேறு ஏதாவது பேச விரும்புகிறீங்களா?
வேற ஒன்றும் இல்லை. அந்த பொடி எனக்கு தன்மையிலேயே அந்த பொடி எனக்கு உங்களுக்கும் அதை விட நன்றி நான் தெரிவிச்சேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் இல்லாட்டி எனக்கு இந்த காசு வந்து சேர்ந்துருக்காது.
ம்.
நீங்கள் வந்து தெரியப்படுத்தினோடைய தான் இந்த காசு. உங்களுக்கு கோடி கோடி புண்ணியம் கிடைக்கணும் உண்மையிலேயே.
ம். சரி அக்கா, அது பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஆறு மாசம் வரைக்கும் சுகம் வந்த மாதிரி இப்ப எனக்கு உண்மையா.
இந்த சந்தோஷத்தை பாக்குறதுக்காக தான் அக்கா நாங்கள் இப்படி ஓட ஓடிக்கிட்டு நாங்க.
ஓ
சரி, பிரச்சனை இல்லை.
உண்மையா சரியான சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்கிட்ட சவரம் இருந்தும் நான் உழைச்சி கொடுத்தது கூட எனக்கு ஒரு உதவி கூட செய்யல தெரியுமா? ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு கூட கேட்டு கஞ்சி பார்த்தேன் இந்த கண்ணை கொண்டு காட்டுறதுக்கு.
ம். ம்.
இந்த சவரம் என் பிள்ளை கூட ஒரு உதவி எனக்கு செய்யல தெரியுமா? அப்படி கஷ்டப்பட்டேன் நான் அவ்வளோ நாளும். காலையிலேயே சொல்லித்தான் இருந்தேன் நான்.
ம்.
இருக்க இருக்க வருத்தம் முறமாகுது. நீ நஞ்ச கிஞ்ச கந்திரியாட்டி இருக்கல தம்பி. ஏன்னா இந்த நஞ்ச கிஞ்ச குடிச்சு சாகுறதோடு தான் இருந்தேன் நான் சொல்லி இப்படித்தான் நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா?
ம். சரி, அப்படிலாம் இல்லைக்கா. இவ்வளோ பேர் வாழலையாக்கா, வாழ்ந்தாங்கக்கா.
எல்லாருக்கும் யோசனை தம்பி, வெளிநாடு போயிட்டு வந்திருக்கா, அவங்ககிட்ட இருக்கு என்ற உண்மை தான் ஆட்களுக்கு தெரியுமா?
ம்.
எந்த நிலைமை தெரியாது.
ம். ம்.
சந்தோஷமா இருக்கு.
சரி அக்கா, சரி, ஓகே, அழாதீங்க. சரி, நாங்கள் போயிட்டு வரோம். சரியா?
சரி தம்பி.
உடம்பு பார்த்துக்கொள்ளுங்க. சரியாக்கா? ஆ, ஓ, காலையில் போங்க ஹாஸ்பிட்டலுக்கு. சரி, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையிலே இந்த உதவியை செய்த லவன் அண்ணாவுக்கு மிச்சம் கூடான கூடிய நன்றிகள் அண்ணா. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். எங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல. உங்களோட வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். அது கண்டிப்பாக இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.